உங்களுக்கு மாலதி ஆரத்தி எடுத்ததுல மாமாவுக்கும் அத்தைக்கும் கோவம்.
அக்காவும் தங்கச்சியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனிமே எப்படி ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு அப்பா டென்ஷன் ஆயிட்டாரு.
அவளை ஆரத்தி எடுக்க சொன்னதே வீட்டை விட்டு அனுப்ப போறேன்னு மிரட்டுறதுக்கு தான்.
இப்படிதான் ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது சமாதானத்தை சொல்லி எங்க வாயை அடைச்சிடுற. பத்தாதுக்கு என் மருமகளும் என் புள்ளையும் உங்களுக்கு ஆதரவா தான் பேசுறாங்க. ஆனா என் பொண்ணுக்கு இன்னும் விடிவு காலம் வரலையே.
இப்ப என்ன சொல்ல வந்திருக்க?
நான் அங்கிள் கூட கொஞ்சம் பேசணும். நீங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில போங்க. அம்மா, நீங்களும் போங்க.
நானுமா? நான் இங்கே இருக்கேன், நீ சொல்லுமா.
தேவைப்பட்டா நான் போனதுக்கு அப்புறம் அவரே உங்ககிட்ட சொல்லுவாரு.
நான் எல்லாம் போக முடியாது. மல்லிகா அவருக்கு மட்டுமா மக, எனக்கும் தான் மக. பரவாயில்ல, நான் இருக்கேன், நீ சொல்லு.
ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்கோங்க.
சரிடி, நீ வெளியில இரு. இவங்க அப்படி என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஏண்டா அப்படி என்னத்தை தாண்டா பேசுவாங்க?
தெரியலையே.
ஏமா அவங்க என்ன பேசினா உனக்கு என்ன? உனக்கு என்ன வேணும்? எனக்கும் ராஜேஷுக்கும் கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதானே?
மல்லிகா, போன தடவை ஏமாந்துட்ட.
ம்
இந்த தடவை உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கேட்டு வாங்கிடு.
ம் ம்
நீங்க ஒன்னும் கேட்க தேவையில்ல, நாங்களே எல்லாத்தையும் செஞ்சிருவோம்.
என்ன நீ நீங்க சப்போர்ட்டா? அதெல்லாம் ஒண்ணும் முடியாது. எனக்கு என்ன செய்வீங்கன்னு முதல்ல சொல்லிடுங்க.
சொல்லுமா, அப்படி என்ன ரகசியம் சொல்ல வந்த? உன் மாமனார் சிதம்பரம் அப்படி என்ன ரகசியத்தை என்கிட்ட சொல்ல சொல்லி உன்னை இங்க அனுப்பிச்சாரு? சொல்லுமா.
சொல்றேன்.
ம் இவ்வளோ அவ்வளோதான்.
மலர், தண்ணி கொஞ்சம் கொண்டு வாயேன்.
ம் ம்
ம்.
இந்தாங்க.
வாமா.
என்னங்க என்ன பேசுனீங்க? இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க? உங்க முகத்துல இவ்ளோ சந்தோஷத்தை பார்த்து ரொம்ப நாளாச்சுங்க.
இருக்காதா பின்ன? பாரதி என் மூத்த மக ஸ்தானத்துல எல்லாத்தையும் நல்லபடியா செஞ்சிருக்கு. இந்த பார், நீ எதுக்கும் பதட்டப்படாத. மல்லிகா கல்யாணத்தை ஆற அமர ஜாம் ஜாம்னு செய்து முடிக்கலாம். என்னம்மா சொல்ற?
என்னப்பா இதுவே ரொம்ப லேட்டு.
ஓ,
அடியே பாருங்களேன் எப்படி பேசுறான்னு வெக்கமே இல்லாம.
அத்தை, அவளும் எவ்வளோ நாள் தான் சொல்லாமலே இருப்பா. என்ன கேட்டா சீக்கிரமா பண்றது கூட நல்லதுதான்.
ராமு, நீ என்ன பண்ற, போய் நாட்டுக்கோழி ரெண்டு வெடை கோழியா வாங்கிடு.
அப்பா. ஆ ஆ
அப்புறம் உயிரோட விரால் மீன் வாங்கிடு.
ஆ
மலரு, இன்னைக்கு ரெண்டுத்தையும் நல்லா சமைக்கணுமா. அம்மாடி, நீ இருந்து சாப்பிட்டு தாமா போகணும்.
சரி மாமா.
ஐயோ இல்லைங்க, சந்தோஷ் கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா?
நான்
சந்தோஷம் கூப்பிடுமா, அவரும் நம்மோட சாப்பிட்டோம்.
அதுக்கு இல்ல, எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நாங்க கிளம்பணும்.
அப்படியாம்மா, உள்ள வந்து சாப்பிட்டு போகலாம். சரிம்மா, நீ புறப்படு. படிக்கட்டில் போகும்போது பார்த்து பத்திரமா போம்மா.
சரி, நான் வரேன்.
ரொம்ப சந்தோஷம்.
பாரதி, அப்படி என்னம்மா சொன்ன? இந்த மனுஷன் இவ்ளோ சந்தோஷத்துல இருக்காரு.
அது
என்னவோ போமா, எப்படியோ இவரை சிரிக்க வச்சிட்டல்ல, அது போதும் எனக்கு.
அம்மா, அப்ப என் கல்யாணம்?
ஏ
ஏய் பறக்கா வெட்டி.
ஏய்
சரி, நான் கிளம்புறேன்.
ஆ வா.
வரேன்.
ரொம்ப நன்றிம்மா.
ம், வரேன் ராம்.
சரி,
ம்
ம்.
ம்
அப்பா, நீங்க சீக்கிரம் கிளம்புங்க. லக்ஷ்மி அங்க உங்களை எதிர்பார்த்துட்டே இருக்கும்ல. நீங்க இப்ப கிளம்புனா தான் நாளைக்கு விடியறதுக்குள்ள போக முடியும்.
நான் எதுக்கு போனோம்?
அப்பா.
நான் போக மாட்டேன். இங்கே தான் பத்து நாளைக்கு இருந்து என் மருமக கையால சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். என்னம்மா சொல்ற?
தாராளமா சாப்பிட்டு போங்க மாமா.
ஏங்க, பாரதி அப்படி என்னதாங்க சொன்னா?
அது அது வந்து மலரு, இந்த ரகசியத்துக்கு ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவியா, அது என்னதுமா அது?
சஸ்பென்ஸா?
ஆ, அதேதான், அதே சஸ்பெண்ட் தான்.
ம்
கிராமத்து சிங்கம் அமைதியாயிடுச்சு இல்லை கர்ஜிக்குதா?
ம் ம்
ஓகேவா? சூப்பர். சரி, நான் காஃபி குடிச்சிட்டேன், நீ போய் அத்தையை பார்த்து பேசிட்டு வா.
சரி, போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
அம்மா.
பாரதி வாமா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கம்மா.
உட்காருமா, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம்மா, அப்பாவை கும்பிட்டுட்டு போலான்னு வந்தேன்.
வாமா, நீயே விளக்கேத்து.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. எனக்கு எனக்கு வேற வழி தெரியலப்பா. இனிமே அந்த குடும்பத்தை மாலதி கிட்ட விட முடியாது. கூடிய சீக்கிரம் மாலதியை அனுப்பிடுவேன்ப்பா. மாலதிக்கும் ராஜேஷ்க்கும் எந்த தொடர்பும் இல்லப்பா. ராஜேஷ் எந்த தப்பும் பண்ணல. ராஜேஷ் இனிமேலும் பாதிக்கப்படக்கூடாது. நானும் சந்தோஷம் பிரிய மாட்டோம்ப்பா. ஆனா மாலதியை பிரிச்சிருவேன். அவளை அங்கே இருக்க விட மாட்டேன். என்ன இருந்தாலும் மாலதியும் உங்க பொண்ணுதான். உங்களுக்கு அது வருத்தமா தான் இருக்கும். ஆனா எனக்கு வேற வழி இல்லப்பா.
அட நீ ஒன்று பாரதி, இதே வார்த்தையை நீ முன்னாடியே சொல்லியிருந்தீன்னா அவரு நம்மளை விட்டு போயிருந்திருக்க மாட்டாரு. உனக்கு என்ன ஆகுமோ, உன் வாழ்க்கையை மாலதி என்ன பண்ணுவாளோன்னு பயந்து பயந்து தான் அவர் உயிரே விட்டாரு. அவர் ஆசிர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு. போ, போய் அந்த மாலதியை செருப்பால் அடிச்சு வெளியே அனுப்பு.
அமைதியா இருமா, நீ டென்ஷன் ஆகாத. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, நான் வரேன். ம்
ம், எல்லாம் உங்க புண்ணியத்துல ஒழுங்கா நடக்கணும்.
சந்தோஷ், கிளம்பலாம்.
ஆ
பாத்துமா, வெயிட்டெல்லாம் தூக்காத, பார்த்து நடந்துக்கோ.
வெயிட்டு தூக்குறதா ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டேங்கிறாரு.
அத்தை, நீங்கள் எதுக்கு இங்கே தனியாக இருந்துட்டு? சரவணன் வேலைக்கு போயிடுறான், நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா பாரதியை பார்த்துக்கலாம், வந்துருங்களேன்.
மாப்பிள்ள, ஒரு வருஷத்துக்குள்ள நல்லது பண்ணலான்னு சொல்றாங்க. நம்ம சரவணனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்.
சூப்பர், நல்ல ஐடியா. ஒன்று பண்ணுவோம், பத்ரி அங்கிள் வெட்டியாக கதை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன பண்ணலாம், அவர் ஒரு நல்ல பொண்ணை பார்க்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் சரவணனோட சந்தோஷமும் விஷ்கே.
பாத்துக்குமா. ம் சரி, போயிட்டு வரோம்.
பத்திரமா பார்த்து.
ம் வரேன் அத்தை.
ம் ம்.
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 தேவிமா, பால் ஆறி இருக்கும், போதும்மா.
அத்தை, ஒரு விஷயம் அத்தை, என் மனச உறுத்திக்கிட்டே இருக்கு. இந்த சந்தோஷம் பாரதியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, சந்தோஷம்தான். ஆனா அவங்க இந்த அளவுக்கு போற அளவுக்கு அப்படி என்னதான் பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்குள்ள?
அதான் சொன்னாங்களேம்மா, சந்தோஷ் தம்பி ஏதோ பேசிருச்சு, அதனால பாரதிக்கு வருத்தம்னுட்டு.
ச்சே ச்சே ச்சே, அதெல்லாம் ரீசனா இருக்காது அத்தை, வேற ஏதோ விஷயம் இருக்கு. ம்
அதை விடுமா, எல்லாத்தையும் மறந்துட்டு நல்லபடியா சேர்ந்துட்டாங்கல்ல, பின்ன என்ன? பாலை கொண்டு போ, குழந்தை பசியில இருக்கான், பாலை கொண்டு போய் கொடு.
இல்ல இல்ல, அது இல்ல, என்னவோ சம்திங் is fishy. நீங்க ஒன்னு கவனிச்சீங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம எல்லாரும் போனோம். ஆனா இந்த மாலதி மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வரவே இல்ல. அவகிட்ட தான் ஏதோ மேட்டர் இருக்கு. எல்லாத்துக்கும் என்னவோ அவதான் காரணமா இருப்பாளோன்னு எனக்கு ஒரு டவுட்.
அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுமா, எதுக்கு அந்த பேச்செல்லாம், விட்டு தள்ளு.
ஆ, அப்படிலாம் விட்டுட முடியாது அத்தை. என்னவோ சம்திங் ராங். எனக்கு அவ மேலதான் டவுட்.
அக்கா, தேவி சொன்னா சரியா தாக்கா இருக்கும். ஏதோ இருக்குன்னு சொல்றது உண்மைதான். கரெக்டு தேவிமா.
ம்
டேய், நீ இன்னும் தூங்கல, போ, போய் படு, போ போ.
ஆ
ஆ சித்தப்பா, நீங்களே சொல்லுங்க. பாரதி சூசைட் அட்டம் பண்ணானோன்னு நம்ம எல்லாரும் எப்படி பயந்தோம். அவளை போய் ஹாஸ்பிட்டல்ல என்னாச்சோ ஏதாச்சோ நான் போய் பார்க்கல.
ம் ம்
ஆனா இந்த மாலதி மட்டும் ஹாஸ்பிட்டல் சைடு கூட வரலையே.
ம்
அப்பவே டவுட்டா இல்ல?
தேவி சரியா தனக்கா கேட்குது.
டேய், உன்னை போய் படுன்னு சொன்னல, இன்னும் போல, போ
போறேன் போறேன்
போடா.
தேவிமா, எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன், வரேன். ஆ
சித்தப்பா நான் கே
தேவி, பாலை கொடு, குழந்தைக்கு நான் கொடுத்துக்கிறேன்.
சரி சரி, நீங்களே கொடுத்துக்கோங்க.
ஆ,
ஆனா அத்த, கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. கண்டுபிடிக்காம நான் விட மாட்டேன். பாக்கறேன்.
இப்பதான் ஒரு பிரச்சனை ஓஞ்சதுன்னு பார்த்தா இவ பிரச்சனையை ஆரம்பிக்காம விட மாட்டா போல இருக்கே.
அக்கா, குழந்தைய பாருக்கா.
என்ன இது, எப்படி யோசிச்சாலும் புரிய மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. என்ன பண்றது?
என்ன தேவி, நீ மட்டும் வந்திருக்க? குழந்தைங்க பாட்டிக்கிட்டே செட்டில் ஆயிட்டனா?
ஆ, கதிர், நான் உங்ககிட்ட ஒரு டவுட் கேட்கிறேன், அதுக்கு கிளியரா ஒரு பதில் சொல்றீங்களா?
ம் ம் என்ன டவுட் வேணாலும் கேளு, ஆன்சர் பண்ணிடுவேன். ஐயா எப்படி தெரியுமா, ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் மாஸ்டருக்கு ஏதாவது டவுட் வந்தால் கூட என்கிட்ட தான் கேட்பார். அவர் டவுட்டே தீர்த்து வைக்கிற அளவுக்கு புத்திசாலி.
அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா ஃபோன் பண்ணும்போது பாரதியும் சந்தோஷம் மீட் பண்ண போறாங்க, பேசிக்க போறாங்கன்னு சொல்லும்போது அவர் டோன்ல ஒரு சந்தோஷமே இல்ல, ஒரு டென்ஷன் தான் இருந்தது. நீங்களும் அதை கேட்ட உடனே கிளம்பி ஓடிட்டீங்க. கொஞ்ச நேரத்துல சித்தி ஃபோன் பண்ணி பாரதி தற்கொலைக்கு முயற்சி பண்ணான்னு சொன்னாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா மாலதி என்னதான் இருந்தாலும் பாரதியோட தங்கச்சி. அவ வந்து ஹாஸ்பிட்டல்ல பாரதியை பார்த்தாளா? இல்ல. ஹாஸ்பிட்டல்ல கோகிலாத்த மாலதியை பத்தி ஏதோ பாரதி கிட்ட சொல்லி அழுது அழுது பேசிட்டு இருந்தாங்க. மொத்தத்துல இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா என்னவோ எங்கேயோ தப்பா தெரியல.
இன்னைக்கு வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி இல்லை, நிறைய அலைஞ்சிட்ட போல அசதியா இருக்கு. என்னமோ தெரியல, சீக்கிரமா தூங்கணும் போல இருக்கு.
சார் என்ன சொன்னீங்க? உங்க வாத்தியாருக்கு டவுட் வந்தாலே நீங்க தான் கிளியர் பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கல்ல, ஒழுங்கா இந்த டவுட்டை கிளியர் பண்ணுங்க.
இல்லை, அது அது சொன்னேன், பட் உன்னுடைய டவுட்டு எப்படி இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
அது என்ன டவுட்? டவுட் தானே, எதுவா இருந்தா என்ன சொல்லுங்க.
அப்படி இல்லை தேவி, இது இது ஏதோ நீ டவுட் கேட்குற அப்படின்னு சொன்ன உடனே நான் வந்து இது ஜென்ரல் நாலேஜு, உலக விஷயம், அந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக கேட்பேன்னு நினச்சேன். இவ்வளவு காம்ப்ளிகேட்டடாக கேட்ப அப்படின்னு எனக்கு தெரியாது. இதுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு எனக்கு ஞானம் இல்லை.
அது இல்ல கதிர், இந்த எல்லா டவுட்டுக்குமே ஒரே ஒரு காரணம் தான் இருக்கணும். அது என்ன காரணம்? என்னவோ சீக்ரெட் இருக்கு, அது என்னது?
என்ன
அததான் உங்ககிட்ட கேக்குறேன்.
என்ன இன்னைக்குன்னு தெரியல, தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்கு. நான் தூங்குறேன், குட் நைட்.
இருங்க. பாரதிய கல்யாணத்துக்காக மொத மொத அவகிட்ட போய் கேட்கும்போது அவ என்ன சொன்னா? அவ என்ன சொன்னான்னு கேட்டேன்.
என்ன சொல்லியிருப்பாங்க? எனக்கு சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நான் இன்னொருத்தரை காதலிக்கிறேன்னு சொன்னாங்க.
அதே பாரதி கொஞ்ச நாள் கழிச்சு அவ வாயாலேயே அவ என்ன சொன்னா?
என்ன மாமா கிட்ட போய் எனக்கு சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம்னு சொன்னாங்க.
அவ எப்படி அப்படி சொல்லுவா?
ஏன்னா அவங்க லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதனால தான்.
அவ லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னு ஏன்?
ஹே, பாரதி விஷயம்லாம் கரெக்டா சொல்றீங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆ தேவி, எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு எப்படி தெரியும், அது எப்படியோ தெரியும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.